வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தினந்தோறும் வைரலாகக்கூடிய வீடியோஸை நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
Vadugar தேச பார்ட்டியின் சார்பாக Naam tamilar கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஆதரவினை கொடுத்து ஐயா அவருடைய ஆதரவு கடிதத்தை அண்ணன் சீமான் அவர்களிடம் அளிக்கிறார்.
இன்னைக்கு என்னிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் தம்பி கேட்டார், 70 லட்சம் வாக்குகள் வட இந்திய வாக்குகள் தமிழ்நாட்டில் வந்துருச்சுங்கிறார். 70 லட்சம் வாக்குகள் அது யாருக்கு போடுவார்கள் என்று என்கிட்ட கேட்கிறார். இந்த 70 லட்சம் வட இந்தியர்கள் வாக்கு யாருக்கு? இந்திய கட்சிகளுக்குத்தான். ஒன்னு பாரதிய ஜனதாவிற்கு, இல்லைன்னா காங்கிரசுக்கு. தமிழ்நாட்டின் உரிமை, தமிழ் மக்களின் எதிர்காலம், அவர்களுடைய நலன் நல்வாழ்வு என்று பேசுகிற மாநில கட்சிகளுக்கு ஒருபோதும் அவன் போட மாட்டான். இந்த 5 ஆண்டுகளில் 1 கோடி பேர் வந்து கூட புகுந்திருக்கான், ஆக்கிரமிக்கிறான். இந்த வாய்ப்பை யார் கொடுத்தது? தமிழர்களாகிய நாம். எப்படி கொடுத்தோம்? தாய்மொழியிலிருந்து முதல்ல வெளியேறணும். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்று நாமளே பேசினோம். நம் தாய்மொழியை இழிவாக நினைத்து படிப்பது, எழுதுவது, பேசுவதை விட்டு நாமே வெளியேறினோம். முதல்ல ஒரு தவறு. இரண்டாவது, உழைப்பிலிருந்து இவர்கள் வெளியேற்றினார்கள் நம்மை. உழைப்பிலிருந்து சோர்ந்து இருக்க வச்சு அரிசி இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், டிவி இலவசம், மடிக்கணினி இலவசம், சைக்கிள் இலவசம், ஆடு உங்களுக்கு இலவசம், மாடு உங்களுக்கு இலவசம், நாடு உங்களுக்கு இலவசம் என்று எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் நடந்தது. இப்ப பாருங்க, அண்ணா பல்கலைக்கழகம் துணைவேந்தர் யாரு? கர்நாடகர், வேற ஆளு. சட்ட பல்கலைக்கழகம் அம்பேத்கர் துணைவேந்தர் யாரு? வேற ஆளு. இசை கல்லூரி அண்ணன் புஷ்பவனம் குப்புசாமி, அதுக்கு எப்படியாவது முதல்வராக வரணும்னு முயற்சி பண்ணாரு. ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒரு மலையாளி, ஒரு அம்மா. இதெல்லாம் RSS பின்னணி கொண்டவங்களை கொண்டாந்து போட்டான். வங்கி பணி, வங்கி பணியை அன்பு மக்களே, ஒருத்தன் கூட தமிழன் கிடையாது. தபால் துறைக்கு தேர்வு எழுதுறான். தபால் துறைக்கு 5 பேர் ஹரியானாவை சேர்ந்தவன் தமிழில் 100க்கு 100 வாங்கி வென்றுட்டதாக 5 பேருக்கு ஹரியானாவை சேர்ந்தவனுக்கு வேலை கொடுத்துட்டான். தமிழன் தமிழ்ல தோத்து போனான், ஹரியானாவை சேர்ந்தவன் வென்றான்னு தேர்வு. இது எப்படிப்பட்ட முறைன்னு நீ பாத்துக்க, நீ எவ்வளவு பெரிய பேராபத்தை நோக்கி நாம் பயணிச்சு கொண்டிருக்கோம்ட்டு. திருச்சியில தென்னக ரயில்வே துறைக்கு தேர்வு 1765 பேருக்கு தேர்வு. அதுல 1600 பேர் வட இந்தியன் தேர்வாயிருக்கான். எந்த இடத்திலும் உனக்கு இடம் இல்லை. நீ புறக்கணிக்கப்படுகிறாய், நிராகரிக்கப்படுகிறாய், ஒடுக்கப்படுகிறாய்.
மறுபடியும் மறுபடியும் அதிகாரமற்ற அடிமை நிலையில் நின்றால் சொந்த நிலத்திலிருந்து நீ விரட்டப்படுவாய். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என் அன்பு பெற்றோர்களே, என் அன்பு உடன் பிறந்தார்களே, சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கள் உங்களுக்கு சத்தமாக சொல்லுகிறோம், இது நடந்தே தீரும். ஈழ தாயகத்தில் அடித்து விரட்டினார்கள். இங்கு ஒரு நிலம் இருந்தது தமிழனுக்கு, அகதியாகவாவது வந்து நமது மக்கள் இருக்கிறார்கள். இந்த நிலத்திலிருந்து நாம் அடித்து விரட்டப்படுவோம், எங்கு போவதென்று தெரியாமல் தவிப்போம். இது நடக்கும். அதற்கு முன்பு உங்கள் பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை தந்து விடுங்கள். இதை விட்டால் வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. நீங்க எங்களை வெள்ள வச்சு அதிகாரத்தை கொடுத்துரு, அவன் எந்த வழியில பஸ் ஏறி வந்தானோ ட்ரெயின் ஏறி வந்தானோ அதே வழியிலே போயிடுவான். அதை விட்டா உனக்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு இல்லை, வேற வாய்ப்பே கிடையாது. இப்பவே சுவாச காற்று, சுவாச பிரச்சனை, நுரையீரல் தொற்று, புற்று, மூச்சு திணறல். 30 வயசுல டிவியில ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான், எனக்கு மூச்சு திணறல் இருந்தது, பங்கச்ச கஸ்தூரி வச்சு கொண்டு இப்ப நன்றாக சுவாசிக்கிறேன்னு. ஆளுக்கு ஒரு கஸ்தூரி வச்சுட்டு அலைய முடியாது ராஜா. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்கள் அண்ணன் தம்பிகளை தவிர உலகத்தில் எவனும் பேச மாட்டான். இதை நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். காடு வரணும், காடு இல்லை என்றால் மழை இல்லை. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, மரங்களுக்கு வியர்க்கிறது, மரங்களுக்கு வியர்க்கிறது. அந்த வேர்வையினால் மரங்கள் குழு குழுவென்று இருக்கிறது. அந்த குளிர்ச்சி தான் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையாக கொண்டு வருகிறது. இந்த அறிவியல் உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ளணும். இதுதான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல். வாழ்க வழிக கோஷம் அல்ல, வாக்குக்கு காசு வாங்கிட்டு போடுறதல்ல. எத்தனை காலத்துக்கு அந்த பிழையை செய்வீர்கள்? வாக்கு என்பது வாக்கு, தேர்தல் என்பது வாக்கை விற்கிற சந்தை அல்ல, எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கிற சிந்தை என்பதை புரிந்து கொண்டு என் அன்பு மக்கள் இந்த தேர்தலை அணுகணும். காடுகளை அழித்து மலைகளை தகர்த்து மணலாக்கி இந்த மலையெல்லாம் நொறுக்கிட்டா என்ன ஆயிரும்? மழையே இருக்காது, மழையே பெய்யாது உனக்கு, உன் நிலம் பாலைவனம் ஆயிரும். மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த உயிரும் வாழ முடியாது. இதை பற்றி யார் ஐயா ராகுல் காந்தி பேசுவாரா? இல்ல ஐயா மோடி? ஒன்னும் பேச மாட்டான். இந்த தேர்தல் அவனுக்கு பேசுறதுக்கு நோ சப்ஜெக்ட், நோ டாபிக், ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ராஜா வந்து என்ன பேசுவாங்க? நாங்கள் தான் நாட்டை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் அப்படின்னு. நாட்டை உங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறது யாரு? அது எங்களால தான் முடியுங்கிற நாங்க. மருத்துவம் எப்படி இருக்கு? உயிர்காக்கும் மருத்துவத்தின் தரம். மருத்துவமனை தரமாக இருந்திருந்தால் தெருவில் மருந்து கடைகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கணும்.
மருந்து தரமாக இருந்திருந்தால் நாட்டில் மருத்துவமனைகள் குறைஞ்சிருக்கணும். ரெண்டும் தரமா இல்ல, பெருகிட்டே போகுது. ஒரு நாடு நோயாளிகளை உற்பத்தி செய்து, எந்த தேசத்தில் காவல், எந்த தேசத்தில் நீதிமன்றத்திலும் மருத்துவமனையிலும் கூட்டம் குறைவாக இருக்கிறதோ அந்த நாடு ஆரோக்கியமான நாடாக, ஒழுக்கமான நாடாக மாறி போகுது. எந்த தேசத்தில் நூலகத்தில் கூட்டம் கூடி திரையரங்குகளில் கூட்டம் குறையுதோ அது அறிவை தேடி ஓடுகிற அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளருது. எந்த தேசத்தில் பழச்சாறு கடையில், இளநீர் கடையில் கூட்டம் கூடி டாஸ்மாக் கடையில் கூட்டம் குறையுதோ அந்த நாடு ஆரோக்கியமான நாடாக வாழுது, வளருது. எந்த நாட்டில் சிறை கூடாரங்களின் எண்ணிக்கை குறைந்து நூலகங்களின் எண்ணிக்கை கூடுதோ அந்த நாடு குற்ற சமூகமாக இல்லாது ஒழுக்கமான நெறி சார்ந்த அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளருது என்று அர்த்தம். ஆனா இது ஏதாவது இருக்கா? இப்படி இருக்கா? சென்னை கன்னிமாராவில் இடமில்லை. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறார், அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படி என் தேசத்து இளைஞர்கள் ஓடுகிறார்கள். அதனால் இருந்து படிக்க இடமில்லை. கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை. அந்த நூலகத்தை இடித்துவிட்டு 100 ஏக்கரில் கட்டுவோம் என்றால் அது அறிவார்ந்த சமூகமாக முன்னேறுது என்று அர்த்தம். சென்னை மத்திய சிறையில் இடமில்லை, இடித்துவிட்டு புழலிலே 100 ஏக்கரில் சிறை கட்டுவோம் என்றால் அது கேடுகட்ட கேவலங்கட்ட குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். உன் தேசம் எதை நோக்கி நகர்கிறது? இதுக்கு பேர் என்ன? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். அப்ப என்ன சொல்றோம்? புரட்சினா என்ன? இந்த சமூகத்தை முற்றுமுழுதாக தகர்த்தெறிந்து விட்டு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. அந்த சமூகத்தை படைக்க வந்த புரட்சியாளர்கள் தான் உங்கள் பிள்ளைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். புரட்சி எப்போது வரும்? புரட்சியாளர் லெனின் கேட்கிறாங்க, புரட்சி எப்போது வரும்? புரட்சி புரட்சிங்கிறீங்களே, எப்போ வரும்? இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழவே முடியாது என்கிற நிலை வருமானால் மக்கள் தாங்களாகவே கிளர்ந்து புரட்சி செய்வார்கள்ங்கிறான். அந்த புரட்சிக்கான காலம் தொடங்கிவிட்டது. அங்கங்கே பற்றி பற்றி எரிகிற இந்த புரட்சி கனலை, இந்த தீ துண்டுகளை ஒன்றாக்கிற முயற்சியை தான் Naam tamilar katchi முன்னெடுக்கிறது. நண்பு மக்களே, ஒரு நாள் மாபெரும் புரட்சி பற்றி எரியும். எங்கிருந்து? என் நிலம் எதிர்கொள்ளப் போகிற வறட்சியில் இருந்து புதிய அரசியலுக்கான புரட்சி இந்த நிலத்திலே தொடங்கும். 24 மாவட்டத்தை நீரற்ற நகரமாக, வறட்சி மாவட்டமாக தமிழ்நாடு அறிவிச்சிருக்குது. உலகத்திலே நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சுகிற நாடு இந்தியா. இந்தியாவிலே நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சுகிற மாநிலம் தமிழ்நாடு. ஒரு சொட்டு தண்ணீர் நிலத்துக்குள்ள இருக்க போறதில்லை. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்தால் நீர்வள பெருக்கம், நீர் மேலாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிற ஒரே அரசியல் இயக்கம் Naam tamilar katchi மட்டும்தான். நீர்வளத்தை பெருக்கி உங்கள் பிள்ளைகளின் கொள்கை என்ன? நீரு, வயிறு, உயிரு, அறிவு, பயன், வளர்ச்சி.
முதல்ல நீர் வளத்தை பெருக்கிறோம். தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைகிறோம். கர்நாடகால கையேந்து, ஆந்திராவில கையேந்து, முல்லை பெரியாற்றுல கையேந்து, ஒரே டிக்ளர், வெளிப்படையான அறிவிப்பு. அந்தந்த மண்ணின் வளங்கள் அந்தந்த மண்ணின் மக்களுக்கே என்று முடிவெடுத்தால் என் மண்ணின் வளமும் என் மக்களுக்குத்தான். கர்நாடகா இருந்து தண்ணி வராதா? வேண்டாம், நான் கேட்டாலும் தரமாட்டேன், அதனால் நீயே வச்சுக்க. ஆனால் உன் வளம் உன் நீர் வளம் உனக்குதான், என் நிலக்கரி வளம் எனக்கு. என்கிட்ட இருந்து ஒரு சொட்டு மின்சாரம் தராது. அது மத்திய அரசு நிறுவனம். எவனை நானே இழுத்து பூட்டி விட்டுருவேன், பெரிய வேலையை போட்டுருவேன். போடா. இதானும் செஞ்சார் என் டி ராமாராவு. அவரை கிறுக்கு போய் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவன் பெரிய அறிஞ. டப்புன்னு மத்திய அரசு அலுவலகத்து பூரா பூட்டை போட்டு போயிட்டது. திணறிட்டான், திணறிட்டான், திணறிட்டான். இப்ப கேட்கிறான், சுழற்சி முறையில பிரதமரை கொண்டு வரணும். எப்படி சீமான் சார்? சாத்தியத்திலிருந்து எது ஒன்றும் பிறப்பதில்லை ராஜா, தேவையிலிருந்து தான் பிறக்குது. இது தேவையா தேவையில்லையா சொல்லு. Demand is the mother of invention. தேவைதான் கண்டுபிடிப்பின் தாய். எனக்கு சுழற்சி முறையில ஒவ்வொரு தேசியத்துக்கு எனக்கு கொடுன்னு கேட்கல, ஒவ்வொரு மாநில மகனுக்கும் ஒவ்வொரு 5 ஆண்டு கொடு, எனக்கு கடைசியா கூட கொடு, நாங்க காத்திருக்கோம், எங்க பேரம்பேத்தி ஆண்டுட்டு போட்டோம், ஆனால் கொடு. நான் கேட்கிற மாதிரி நாளைக்கு ஆந்திரால என் தம்பி பவன் கல்யாண் கேட்பான், கர்நாடகால பிரகாஷ்ராஜ் கேட்பான், தெலுங்கானால ஒருத்தன் கேட்பான். எல்லாரும் நாங்க கேட்டோம்னா நீ ஒன்னும் செய்ய முடியாது ராஜா, தந்துதான் தீரணும். சுழற்சி முறையில இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் சாத்தியமா? ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியா மாற்றி விட்டுருவீங்களா? வீட்டுல வளர்க்குறியா இல்லையா? வளர்க்குற. நான் நாட்டுல வளர்க்குறேன். That's all. உனக்கு என்ன பிரச்சனை? டேய், வீட்டுல ஒவ்வொருத்தனையும் எங்க அம்மா அப்பா எங்க சித்தப்பன் பெரியப்பன் விவசாயம் பண்றான், நாட்டுல அதையே நான் பெருசா பண்றேன், இவ்வளவுதானே. எப்பா 10 ஏக்கர்ல எங்க அப்பா பண்றாரு, 1000 ஏக்கர்ல அரசு பண்ணுது, that's all your honour. இது என்ன உனக்கு பிரச்சனை? ஐயா, அரசு பணியில இருக்கிற எல்லாரும் 58 வயசுல ஓய்வு பெறாங்க, ஓய்வூதியம். எல்லாருக்கும் சோறு போடுற எங்க ஆத்தால பண்ணுது 58 வயசுல ஓய்வூதியம், அவ்வளவுதான். எங்களை எங்களை நாங்க சொல்றது வந்து நடக்கலைன்னா பிச்சை எடுத்து சாவறது தவிர உனக்கு வழி கிடையாது. இவன் காட்டுகிற கட்டமைப்பு என்னன்னா வளர்ச்சின்னு. வளர்ச்சின்னா என்ன தெரியுமா சொல்றான்? எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? பட்டினி கிடந்து நீங்கள் செத்தீர்கள் என்றால் கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது டெவலப்பு. இதுதான் நான் சொல்ற டெவலப். பிச்சைக்காரர்கள் கையேந்தி நிற்கிறார்கள். ஒரு கார்ல ஒரு அம்மாட்ட போய் ஒருத்தன் டக்கு டக்குன்னு கண்ணாடியை தட்டுறான். அது இறக்கி கேஷ் நைஹே, கேஷ் நைஹே. அவன் என்ன சொல்லுது? Only card. அந்த அம்மா சொல்லுது எடுத்துக்காடு, ஒன்லி கார்டு. அவன் இப்ப டக்குன்னு பையில இருந்து ஒரு ஸ்வீப் மிஷின் எடுத்து காட்டுறான். ஸ்வீப் மிஷினை நோ ப்ராப்ளம்ன்றான் அவன் சொல்லிட்டு பிச்சைக்காரன் ஸ்வீப் மிஷின் வச்சிருக்கான். உடனே இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சிக், காசு அவனுக்கு ஏறிடுச்சு. பிச்சைக்காரன் டெவலப் ஆயிட்டான். இது இல்லடா பரதேசி டெவலப்பு.
ஏய் பரதேசி, இது இல்ல டெவலப். பிச்சைக்காரன் சுவிப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிறது அல்லடா வளர்ச்சி. பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை உருவாக்குவதாண்டா வளர்ச்சி. நீ இலவச அரிசி போட, இலவச அரிசி அது எத்தனை நாட்கள் போட்டுவிட முடியும் என்கிற கேள்விக்கு பதில சொல்லு. விவசாயிக்கு நீ வங்கியில 6000 போடுற, ஏன்னா அவன் பிச்சை எடுக்கிறான். விவசாயி கடனிலும் வறுமையிலும் இருந்து வாழ முடியாது, தற்கொலை செய்து சாகும் போது எத்தனை நாட்களுக்கு நீ இலவச அரிசி தந்துட முடியும் சொல்லு? நீ தொழில் வளர்ச்சியில போய் முன்னேறி நாடு தொழில் வளர்ச்சியில வளர்ந்துரும், வளர்ந்துரும். வீட்டுக்கு 2 கார் இருக்கும், பெட்ரோல் டேங்கர் நிறைய டீசல் பெட்ரோல் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிற அத்தனை குடங்களும் காலியாக இருக்கும், தண்ணீர் இல்லாம. எது வளர்ச்சி ராஜா? எது வளர்ச்சி? ரொம்ப தாகம்னா அரை லிட்டர் டீசலை குடிச்சிட்டு பெட்ரோல் குடிச்சு படுத்துக்கிருவியா? குடிச்சிட்டு வாயில சீரட்டை பத்தவே நிம்மதியா போயிடலாம் ராஜா, நிம்மதியா போய் சேர்ந்துடலாம். இங்க பாரு, இவன் ஒரு மாய பிம்பத்தை கட்டுறான். கவர்ச்சி கவர்ச்சி வளர்ச்சி கவர்ச்சி கவர்ச்சி. ராக்கெட்டுக்கு பாகங்கள் தயாரித்து ஏற்றுமதி செய்யற அமெரிக்கா நம்மகிட்ட இருந்து ஜட்டி பனியனை இறக்குமதி செய்யறானே, ஏன் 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 ஒரு தடவை சிந்திச்சு பாரு. ஒரு ஜட்டி 250 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. ஒரு ஜட்டி அப்படின்னா விர்ச்சுவல் வாட்டர், மறை நீர், கண்ணுக்கு தெரியாமல் உன் நிலத்தின் நீர் களவு போய் கொண்டிருக்குது. எல்லா இங்கிலாந்து நாட்டின் பொருளாதார மேதை ஜான் ஆண்டனி ஆலன் எழுதுறான். என்ன சொல்றான்? எல்லா நாடுகளும் தங்கத்தையும் பணத்தையும் வைத்து பொருளாதாரத்தை மதிப்பிடுது. ஐரோப்பிய நாடுகள் நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துருச்சுங்கிறான். எந்த நாடு நீர் அதிகமாக வைத்திருக்கிறதோ அந்த நாடுதான் பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாடு, உயர்ந்த நாடு என்று கணக்கிடுறான். அதுல இவன் தங்கம் பணத்தை வச்சு சிந்திக்கிறான். அப்படி இல்லை, நீர் நிறைய வச்சிருக்கான்டா, பிரான்ஸ் நிறைய வச்சிருக்கான், பணக்கார நாடு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுங்கள். உலகத்திலே பணக்கார நாடாக நாங்க தான் இருப்போம். எங்ககிட்ட அந்த திட்டம் இருக்கு. பிரான்ஸ் என்ன பண்றான்? ஆரஞ்சு பழத்தை விளைய வைக்கிறான். ஒரு இவ்வளவு உள்ளங்கை இதுக்குள்ள இருக்கிற ஆரஞ்சு பழம் புளிஞ்சா இவ்வளோண்டு வர்ற ஒரு 100 மில்லி கூட வராத அந்த ஆரஞ்சு பழம் 50 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. அவன் பாக்குறான், ஒரு பழம் 50 லிட்டர் குடிக்குதுன்னா இதை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தான் பிரான்ஸ். டக்குன்னு நிப்பாட்டு பிரான்ஸ், ஆரஞ்சு பழத்தை விளைய வைக்காத. அப்ப என்ன செய்யலாம்? வேணும்னா இம்போர்ட் பண்ணலாம். அவன் நாட்டை மக்களை நேசிக்கிறான். என் ஊர்ல என்ன செய்து? காரை ஏற்றுமதி செய்து. ஏற்றுமதி இந்தியா தயாரிக்கல, கொரியன் முதலாளி, ஹுண்டாய் முதலாளி, ஜப்பான் முதலாளி எல்லாம் வந்து தயாரிச்சு. இவன் தான் மேட் இன் இந்தியா கிடையாது, மேக் இன் இந்தியா தானே. இவன் கற்பப்பைய வாடகைக்கு விடணும்ல, சிரிக்காத, இது புரிஞ்சுக்கணும். இவன் பொருளாதாரமே சந்தை பொருளாதாரம். இவன் மேக் இன் இந்தியாங்கிறது வாடகை தாய், வாடகை தாய். இது கேடுகட்ட பொருளாதார கொள்கை முறை. உனக்கு இன்னும் நல்லா புரியும். ஏன்னா தொழில்நுட்பம் இல்லைங்கிறான். கத்துக்கிட்டு வா, கத்துக்கிட்டு வா, கத்துக்கிட்டு வந்து இந்த மண்ணின் முதலாளிகளை நீ உற்பத்தி செய்ய மாட்டான், நீயே வாங்குறான். இது எப்படி இருக்குன்னு பாரு, உனக்கு புரியும்படி சொல்றேன் பாரு. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு என் பொண்டாட்டிக்கு, 6 மாசத்துல சண்டை வந்துடுச்சு.
60 வருஷம் ஒரு கிழவன் கிழவி சண்டை போடாம சந்தோஷமா வாழ்றாங்க. இப்ப போய் கேட்கிறேன், கல்யாணம் பண்ண 6 மாசத்திலே பிரச்சனை ஆயிடுச்சே, நீ 60 வருஷமா ஒற்றுமையா வாழ்றிய எப்படின்னு. அவன் சொல்லி கொடுக்குறான், நான் எங்க போனாலும் அழகான பொருளை பார்த்தா உன் நினைவு வந்ததுன்னு ஒரு பரிசு வாங்கிட்டு போவேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கணவன் மனைவி நாங்கள் கடிதத்தை எழுதி எங்கள் அன்பை பரிமாறிக்கிடுவோம். இப்படிலாம் சொல்லி கொடுக்குறாரு. அதை கேட்டுட்டு வந்து நான் என் மனைவிட்டு அதே மாதிரி வாழ்ந்தா இது சரியான முறை. ஆனா நான் 6 மாசத்துல என் பொண்டாட்டி சண்டை வந்துருச்சு, நீங்க 60 வருஷமா சண்டை இல்லாம இருக்கிறீங்க, நீங்க வந்து கொஞ்ச நாள் என் பொண்டாட்டியோட வாழுங்களேன்னா எப்படி இருக்கும்? உனக்கு புரியுதா? இது எப்படிப்பட்ட மானங்கட்ட செயலோ அப்படிப்பட்ட பொருளாதாரத்தை வச்சிருக்காங்க. உனக்கு இப்படி சொன்னா தானே புரியுது. 8 வருஷமா சொல்றேன், 8 வருஷமா ஏங்கி கத்தி கத்தி தொண்டை புண்ணா போச்சு. ஆனாலும் உனக்கு புரியலையே. சொல்றான் சத்தமா பேசுறாங்க. ஏய் இம்பிட்டு சத்தமா பேசிய உங்க ஆள் வந்து விழலையேப்பா, சத்தமா பேசலையே, இவ பேசிய புரியலையே. வேணா நாங்க சொல்றோம். அன்பானவர்களே, இந்த தேர்தலில் நாம எப்படி இருக்கு? எங்க ஊர்ல சத்தமா சொல்லப்பா, செத்தவங்களை வெத்தலா கொடுத்த மாதிரி சவச்சவன் பேசிக்கிறாங்க. பிரச்சனைங்க தான் இருக்குது. ஒரு அடிமை உரிமைக்கு பேசுவதற்கு விடுதலை பெற்றவன் பேசுறவனுக்கு அடிமை உரிமைக்கு முழங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நாங்க அடிமைகள் உரிமைக்கு பேசுறோம், சத்தமா தான் பேச முடியும். நீங்க வந்து என் தம்பி கல்யாணம் சொன்ன மாதிரி நாங்க வெல்லுவோமா, ஓட்டு போட்டா ஜெயிப்பாங்களா? நீங்க போட்டா நாங்க தான் ஜெயிப்போம். ஒரு தடவை தான் போட்டு தான் பாருங்களேன், நாங்க தான் ஜெயிப்போம். நீங்க திமுக அதிமுக போட்டு நாங்க ஜெயிக்கலைன்னா எப்படி ஜெயிக்கிறது? எப்படி ஜெயிக்கிறது? ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை போட்டாச்சு போட்டாச்சு, வடிவேல் கையெழுத்து போட்டு சொல்வார்ல, ரெட்டல போட்டாச்சு போட்டாச்சு, சூரியன் போட்டாச்சு போட்டாச்சு. 50 வருஷமா போட்டு உங்க பிள்ளை எங்களை முச்சந்தில தூக்கி போட்டு போயிட்டியே. அதனால அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு கற்பிக்கலாம், பொறாமைப்படுகிறவர்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. நீ பொறாமப்பட்டே இரு. இவன் கற்பிக்கிறான்ல, Naam tamilar கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி வென்றுங்கிறான். எனக்கு ஓட்டு போட்டாங்க எப்படி நான் தானே வெல்லுவேன்? இது எந்த மாதிரி ஒரு கற்பிதம், ஒரு புரிதல். இவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மதவாத சக்தி பிஜேபி வெரி டேஞ்சர், ஆபத்து, அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும். அதற்காக என் மொத்த இனத்தையும் கொன்று குவித்த காங்கிரஸை எப்படி மன்னிப்பது? என் இனத்தை கருவறுத்த காங்கிரஸை எப்படி மன்னிப்பது? என் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அணிவித்த திமுகவை எப்படி மன்னிப்பது? எப்படி மன்னிப்பது? ரெண்டு பேரும் ஒரு தராசில் இரண்டு சம தட்டுதான் Naam tamilar கட்சிக்கு. பிஜேபி ஒன்றுதான், காங்கிரஸ் ஒன்றுதான், திமுக ஒன்றுதான், அதிமுக ஒன்றுதான். இவரை விட்டா அவர் இல்ல, அவரை விட்டா வேற, 4 பேரை விட்டா நல்லவர்கள் நாங்கள், Naam tamilar என்று நிற்கிறோம்.
மான தமிழ் மக்களே, எத்தனை ஆண்டுகளாக ராமலீலா நேரத்தில் ராமலீலா மைதானத்திலே ராவணன் நம் பாட்டன் நம் மூதாதை 10 தலையா அவனுக்கு? யாரா பிரசவம் பார்த்தவன்? 10 தலையா? என் பாட்டனுக்கு 10 தலையாடா பரதேசி, 10 தலையாடா. யாரா பல்லு விளக்கி விட்டவன் அவனுக்கு? யார் விளக்கி விட்டது? கலைவத்தில் தலை சிறந்தவன், திசையிட்டும் புகழ் கொண்டவன் இதான்டா ராவணன். கலை பத்தில் தலை சிறந்தவனை தலைவத்தாக்கிய கயவர்கள் இவர்கள். கட்டிடக்கலை, ஆடல் கலை, பாடல் கலை, இசைக்கலை எல்லாவற்றையும் தலை சிறந்தவன். சோதிடக்கலை, மருத்துவ கலை, போர்க்கலை, 10 கலையில் தலை சிறந்தவனை தலைபத்தாக்கிட்டான். கலைபத்தை ஆக்கி இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் ராமலீலா மைதானத்துல 10 தலையோட ஒரு பொம்மையை 100-200 அடிக்கு அங்க வச்சு மேடையை போட்டு சோனியா காந்தி வந்தாலும் எரிகிறது, ராகுல் காந்தி வந்தாலும் எரிகிறது, வாஜ்பாய் வந்தாலும் எரிகிறது, மோடி வந்தாலும் எரிகிறது. தூர இருந்து அம்பை எய்தி அந்த பொம்மையை பொசுக்கிறது. செத்து பொம்மையா நிற்கும் போது கூட கிட்ட போய் நெஞ்சுக்கு நெஞ்சு உன்னை சுட முடியல. ஏன்? தமிழன் பரம்பரை அப்படி, பரம்பரை அப்படி. கல்வியை நான் இலவசமா கொடுத்துட்டு மருத்துவத்தை இலவசமா கொடுத்துட்டு வரதட்சணையை ஒழிச்சிட்டேன்னா என் மக்களுக்கு காசு தேவைப்படாது. மாசம் 3000 கொடுத்தா செலவழிக்க ஒன்றும் தேவைப்படாது. பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள்னா அரசு திட்டம் போடும். குழந்தைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, என் தேசத்தின் செல்வங்கள், நாட்டின் செல்வங்கள். உங்கள் அம்மாவுக்கு முடியல 1 ரூபாயிலிருந்து 1 கோடி வரைக்குமான மருத்துவத்தை இலவசமாக அரசே செய்யும். ஆகத்தரமான மருத்துவத்தை. உன் தாய் உன்னை பெற்ற உனக்கான தாய் இல்லை, என் தேசத்தின் தாய். அவளுக்கு தேசமே மருத்துவம் செய்யும். நீ வேலையை பாருங்க. காவலர்களுக்கு 6 மணி நேரம் தான் வேலை, சுழற்சி முறையில. 8 மணி நேரம் ஆண் காவலர்களுக்கு, பெண் காவலர்களுக்கு 6 மணி நேரம் தான் வேலை. அது பிரசவ காலங்களில் ஓராண்டு விடுமுறை சம்பளத்தோடு. எல்லாமே மாத்திரும். அதனால என்ன சொல்றோம், புதிய ஒரு தேசம். அதை எப்படி சாத்தியப்படுத்துது? மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்யணும். மக்கள் புரட்சி ஒண்ணுமே வேண்டியது. புரட்சி புரட்சி அரிசி ஒரு ஓட்டு விவசாயிக்கு டக்கு, ஒரே ஒரு ஓட்டை போட்டு படுத்துக்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன். அதனாலதான் உங்க பிள்ளைகள் என்ன சொல்றோம், போட்டு பாருங்கள் ஓட்டை, அப்புறம் பாருங்கள் தமிழர் நாட்டை. இந்திய பாராளுமன்றத்துக்கு போய் என்ன Kalyanasundaram என் தம்பிகளை எல்லாம் அனுப்பி என்ன பண்ண போறேன், என்னென்ன பண்றேன்னு மட்டும் வேடிக்கை பார். ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. 50 விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு உறுதி செய், பெண்களுக்கான தனி தொகுதி உறுதி செய், மீனவர்களை பழங்குடிகளாக்கி அவர்களுக்கு தனி தொகுதி ஒதுக்கு, மாநிலங்களை உறுப்பினராக வந்தவருக்கு மந்திரி பதவி கொடுக்காத, மக்களால் தேர்வு செய்யப்பட்டவன் மட்டும்தான் மந்திரியாகி ஆட்சி செலுத்தணும். மாநிலங்களை உறுப்பினராக வேணா இருக்கலாம். எல்லாம் மாற்றம், கல்விக் கொள்கையில் மாற்றம், பொருளாதார கொள்கையில் மாற்றம்.
எல்லாத்தையும் நாங்க செய்வோம். என் அன்பிற்குரிய மக்கள், எங்களை நம்புங்க, நம்புங்க. எல்லாரையும் நம்பி நம்பித்தான் போட்டு பார்ட்டியில ஒரு தடவை தான் எங்களை நம்பி பாருங்களேன். பெத்த பிள்ளைகளை எங்களையே நீங்க நம்பலன்னா எவன் நம்புவேன்? ஆத்தாப்பன் போடாம அடுத்தவனா ஓட்டு போடுவான் எங்களுக்கு. என்ன இது புரிய மாட்டேங்க. உள்ளவன் போடாம ஊரானா வந்து போடுவான். 70 லட்சம் வட இந்தியா வந்திருக்கானுங்க, சீமானுக்கு ஓட்டு போடுவான் தெரியுமா? ஹே ஹே நகி ஹேன்னு போவான். எனக்கு எனக்கு போடுவான். என் அண்ணன் தம்பி ஆத்தாளப்பன் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சான் போட்டாத்தான். எங்களை பார்த்தா பாவமா இல்லையா உங்களுக்கு? உங்க மூஞ்சியும் பாருங்க, இந்த மூஞ்சியும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கா இல்லையா? உங்கள் இருந்தாலும் உங்களுக்காக நாங்க வந்திருக்கோம். இங்க பாருங்க, இந்த வேலையை நாங்க ஏன் செய்ய வந்தோம்? உங்களை நம்பித்தான், உங்களை நம்பித்தான் இந்த வேலையை செய்ய வந்தோம். குறிப்பாக இளைஞர்களை, பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை பகல் சிம்பு பறவையே சிறகை விரி, நம்பினை பகலினை நள்ளிருள் என்றேங்கிறான். அவனே சொல்றான், சிங்க இளைஞனே திறப்பு முகம் திற விழிங்கிறான். இளைஞனுக்கு தான் பாடுறான். அந்த இளைஞர்களை நம்பி எழுச்சி மிக்க என்னிடம் இளையின் தம்பிதங்களை நம்பிதான் இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்றோம். நீங்களும் நோட்டை வாங்கிட்டு ஓட்ட வித்தீங்கன்னா அவன் ஓட்டை வாங்கிட்டு நாட்டை வைப்பான், ஒன்னும் செய்ய முடியாது. நீங்க எங்களுக்கு துணையா நிப்பீங்க. இன்னொரு தலைமுறை விழித்துக் கொள்ளும், அதுவாவது அறிவார்ந்த சமூகமாக வந்துருங்கிற நம்பிக்கையில தான் ஒரு இந்த மாற்று அரசியலை நாங்க முன்வைக்கிறோம். எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை தான். அதனாலதான் நாங்க காசு இல்ல, உயர்ந்த கருத்தை முன்வைக்கிறோம். கோடிகள் இல்ல, உயர்ந்த லட்சிய கொள்கைகளை முன்வைக்கிறோம். இதை புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு தருவீன்னு நம்புறோம். எங்கள் நம்பிக்கைக்கு துரோகம் செஞ்சு நீங்கள் நம்பிக்கை துரோகிகளாயிராதீங்க.